தண்டுகளா மாறி பொண்டுகளா இளவாழ தண்டுகளா அடினாருக்கு பவளங்களா நவரத்தின மாலைகளா. அப்படி புடிச்சாலும் புடிங்கடி, அப்படி புடிச்சாலும் புடிங்கடி, நல்ல புளியங்கொம்பு வாத்து. அப்படி இடிச்சாலும் இடிங்கய்யா. 8 ஆப்பாயிலு, 8 ஆப்பாயிலு 4 கலக்கி. அப்படி இடிச்சாலும் இடிங்கடி. மதுரை மூக்காயி மாறி இரக்கமுள்ள மனிதரையா. கூட்டத்துல குனிஞ்சு நிக்கிற குருவமா பட்டமுள்ள பருவமா. ஏ கூட்டத்துல குனிஞ்சு நிக்கிற குருவமா பட்டமுள்ள பருவமா. இந்த மாட்டு வண்டிக்கு ஒரு கொல்லமா வருவமா தெரு தெருவமா. பாட்டு படிச்சு பாலு பழமா தருவமா. மாட்டு வண்டிக்கு ஒரு கொல்லமா வருவமா தெரு தெருவமா. பாட்டு படிச்சு பாலு பழமா தருவமா. இஷ்டப்பட்டு சுத்தி வளைக்கிற ராசரே என்ன பத்தி பேசுற. இஷ்டப்பட்டு சுத்தி வளைக்கிற ராசரே என்ன பத்தி பேசுற. நீ எதுக்கு இப்படி அரைச்ச சந்தன பூசுற மகராசரே? நடந்த கதையை எடுத்து எடுத்து பேசுற. எதுக்கு இப்படி அரைச்ச சந்தன பூசுற மகராசர்? நடந்த கதையை எடுத்து எடுத்து வீசுற. கூட்டத்துல கூட்டத்துல குனிஞ்சு நிக்கிற குருவமா தமிழ பருவமா.
அடியே மூக்காயி,
ஓம் சக்தி.
ஓம் சக்தியா? கூலிங் கிளாஸ் எல்லாம் பயங்கரமா இருக்கே.
யாரு விட்டுனே தெரியல. 3 10 ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க. இவ்வளோ கண்ணும் தெரியல ஒண்ணு.
என்னோட இதை வாங்கியிருக்கலாம்ல, ஏன் மட்டும் நல்லா இருக்கும் ரவுண்டா. ஆஹா, யாரு பாது?
ஏன் இன்னும் நீ போகலையா வீட்டுக்கு?
ஏ ஹாத்தி கொத்தோட அத்திர போகுது மூக்காயி.
என் கிரகமா என்னமா தெரியல. ஒரு மாசமா போற இடத்துல பூரா பின்னாடியே. இன்னைக்காச்சும் ஒன்னா வந்துச்சு.
ஆ
முந்தானத்து போன ஊர்ல 4.
ஆமா, உங்களே வெறிக்க வெறிக்க நோட் பண்ணுது மிஸ்ஸஸ் மூக்காயி.
ஏய்
பத்தியலா அங்க போய் நின்று சொல்லுது செடி.
நானாச்சும் ஒரிஜினல் கருப்பு, அவளுக்கெல்லாம் மேக்கப் போட்டு வந்திருக்காள். அவளை போய் கடி. என்ன நான் இவ்வளவு நேரம் ஆம்பளை ஆள்கிட்ட பேசிக்கிறேன்? ஐயோ அப்பா,
ஏன் ஆம்பளைட்ட பேச மாட்டீங்களோ?
No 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 no.
ஆ ஏன்
என் புருஷன் சண்டைக்கு வருவேன்.
ஜாக்கெட் போட்டிருக்கியா போடலையா?
கிளவி தானே, ஏன் அப்பா நடிக்கிறேன்?
சரி சரி, இப்போ யாரை கூப்பிடணும்? ஆம்பளைட்ட பேச மாட்டேன். யாரும்மா பொம்பளை புள்ள? நீ தானா? இங்கே வா.
அவதே மாநகராட்சியில் பாத்திரம் கழுவுறவன்.
ஆய்
வந்தா போ பின்னாடி.
போயிட்டு தான் வந்தேன். மலையில போய் காலில் உழப்பிக்கிட்டு வந்துட்டேன்.
சீ, நீ ரொம்ப கவிச்சியா இருக்க.
என்ன வந்தது வராதமா கூட்டத்துல போய் குனிஞ்சுக்கிட்டு நிக்கிறியே, எதுக்கு?
என்னை எதுக்குடி வர சொன்னீங்க?
எதுக்கு நீ வந்தா நல்லா குனிவே நிமிருவே கும்மி அடிப்பேன்னு தான்.
நம்ம கருப்பசாமி கோயில்ல திருவிழா நடக்குது, கும்பாபிஷேக விழா.
ஆமா ஆமா.
அதனால மதுரையிலிருந்து மூக்காய் வந்தா
ம், வர வேண்டாம்னு சொல்லி வந்துருவேன்.
நல்ல வளைஞ்சு நெளிஞ்சு கும்மி அடிப்பான்னு ஒரு 2500 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டுக்கிட்டு, இல்லை கார்ல ஒரு 2500 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டுக்கிட்டு ஆமா வந்திருக்கேன்.
கும்மி அடிப்பேன்னு தான். ஆ ஆ ஆ.
எத்தனை குடம் தெரியுமா எடுத்து வந்தேன்?
எத்தனை குடம்?
இந்த ஒத்த குடத்துக்கு வழி இல்லாம இந்த ஊருக்கார் ஒருத்தரை கும்பிட்டு கூத்தாடி நான் என்ன போட்டு அவர் சுளுக்கு வலிக்காத ஒண்ணுதே
அப்புறம் என்னது சுளுக்கு வலிச்சியா?
இல்லை, என்ன போட்டு வலிக்காத காரணம் ஒண்ணுதே.
அப்படியா?
ஆமா, அப்படி கெஞ்சி கூத்தி குடத்தை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சரி. ஆ
ரெண்டே ரெண்டு குடந்தேன்.
சரி.
முததே நிறைய எடுத்தேன், தூக்கி நடக்க முடியல.
இப்ப ஆமா, வயசாகி போச்சு, தளர்ந்து போச்சுல்ல.
வயசாயிருச்சு, என் சிமெண்ட் மூட்டையும் பெருத்துருச்சு.
என்ன சொல்ற?
அங்கே வாரு.
எதுக்கு எதுக்கு இவ்வளவு பெருசா என்னைய மாதிரி இருக்கு?
ஆமா ஆமா, என்னென்ன குடம் தெரியுமா?
என்ன குடம்?
தண்ணி குடங்க கத்தில தான் எடுத்து தத்தி வரும் அத்தமவதா. ஈவ ஒத்த சடை போட்டு முடிஞ்சா மனச சுத்த விட்டு ஓடி ஒளிஞ்சா. மதுபல ஒத்த சடை போட்டு முடிஞ்சா மனச சுத்த விட்டு ஓடி ஒளிஞ்சா. ஓடியா மாவீரன்.
ஆமா ஆமா.
தண்ணி கொட கக்கத்துல தான் எடுத்து தத்தி வரும் அத்தமவதா. தண்ணி கொட கக்கத்துல தான் எடுத்து தத்தி வரும் அத்தமவதா. இவ ஒத்த சடை போட்டு முடிஞ்சா மனச சுத்த விட்டு ஓடி ஒளிஞ்சா. இவ ஒத்த சடை போட்டு முடிஞ்சா மனச சுத்த விட்டு ஓடி ஒளிஞ்சா. தண்ணி கொட தண்ணி கொட கக்கத்துல தான் எடுத்து தத்தி வரும் அத்தமவதா. கண்ணுக்கு தமையமிட்டு காசு போல விட்டு வச்சு புதுக்கோட்டை சந்தைக்கிட்ட வந்து இருந்தா.
நானா?
ஆமா, கண்ணுக்கு தமையமிட்டு காசு போல விட்டு வச்சு புதுக்கோட்டை சந்தைக்கிட்ட வந்து இருந்தா.
சரி. அப்புறம்
அடி மல்லிகைப்பூ வாங்கி கையில கொடுக்கையில உன் புருஷங்காரன் வந்துட்டான்னு புடிங்கி அடிச்சு போனவள.
அத மறக்க முடியுமா?
வெள்ளி கொடக்க கத்துல தான் எடுத்து தத்தி வரும் தமவதா. வெள்ளி கொடக்க கத்துல தான் எடுத்து தத்தி வரும் தமவதா. என் ரெட்ட தடை போட்டு முடிஞ்சா மனச சுத்த விட்டு ஓடி ஒளிஞ்சா. ரெட்ட தடை போட்டு முடிஞ்சா மனச சுத்த விட்டு ஓடி ஒளிஞ்சா. தண்ணி கிள்ளி கொடம் பிளாஸ்டிக் கொடம் தண்ணி கொடம் கக்கத்துல தான் எடுத்து தத்தி வரும் அத்தமா வச்சா.
ஏய், கொடுத்ததே ஒரே ஒரு குடம், அதையும் தூக்கி தொப்புன்னு போட்டு போறியே. இந்தாடி. ஏய் ஏய், ஐயோ, ஏய் ஏய் ஏய், இந்தாடி. என்ன ஏன் டவுசரை தான் போட்டு வந்திருக்கா? என்னடி செய்யற?
எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏன் அங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்க?
நான் எங்கனுக்குள்ள எக்ஸசைஸ் பண்ண உனக்கு என்ன?
ஏன் இங்க வந்து பண்ற?
இது ஆறு விட்டு பட்டாடி.
என் மச்சா விட்டு பட்டா, மாமே விட்டு, அண்ணன் விட்டு.
அப்ப அங்கிட்டு இந்த அங்கன, அப்ப சென்டர் ஊம்பட்டாவாடி.
ஏய், உங்க பட்டாவான்னு கேளு. உங்க பட்டாவா?
என்ன சொன்னீங்க ப்ரோ?
உங்க பட்டாவா?
பெரிய தமிழ் புலவர் மக அப்படி அழுத்திக்கிட்டேன்னா உங்க பட்டாவா உங்க அடி நாலூரு நல்ல தண்ணி, எங்க ஊர்ல நடுக்கணத்து உப்பு தண்ணி, தண்ணி இந்த ஊரு வைப்பு தண்ணி.
ஆமா, அப்படிதாண்டி நான் கேட்பேன். அப்புறம் அப்புறம்
ஏண்டி
ஈ!
எனக்கு தான் வால்டிப்பு புடுங்கிருச்சு, உனக்கு புடுங்குச்சா?
ஆமா, அப்புறம் புடுங்காதா?
உனக்கு புடுங்கினாதான் பிரச்சனை இல்லையே, உனக்கு புடுங்கினாதான் யாராவது வந்துடுறேன் வீடியோ காலில் அடைக்க.
என்னன்னு? ஆமா, வருவாங்கல்ல. உனக்கு வர மாட்டாங்கல்ல,
என் நம்பரை பார்த்தானே சுவிட்ச் ஆஃப் பண்ணி
ஓடுவாங்கல்ல.
பிளாக் பண்ணிடுறேன் பாதி பேர்.
ஆமா, கலர்ல இருக்க.
ஏன்னா தீ பிடிச்ச கலர்ல இருக்குல்ல. ஆமா.
சரி,
அடி இந்த வாங்கு, அடி இந்த வாங்கு.
என்ன சைடா இந்த பக்கம் பாக்குறிய? என்ன
ஆனா பொம்பளை எல்லாம் சிரிக்காதே தானே எரிச்சல்.
எதுக்கு?
ஆனா மது, பொம்பளை எல்லாம் வவுத்தெரிச்சல தாண்டி கச்சேரி பாக்குறாங்க.
என்ன எதுக்கு வவுத்தெரிச்சல்ல பாக்கணும்?
ஒரு ஆம்பளையே எடுப்பு அப்படி ஆட்டுறானே
ஆம்பளையா? ஆம்பளையா?
ஏன்?
எனக்கு இவ்வளவு நேரம் தெரியவே தெரியாதே.
அப்ப பொம்பளை நினைச்சேன் பூரா என் முன்ன ட்ரெஸ் மாத்தி
ஆமா
பொம்பளை நினைச்சே மாத்தினீங்களா?
ஆமா, மழை வச்சு பூரா இடமும் ஈரமா கிடந்து அங்கன தானே மாத்தணும்.
நான் பொம்பளை இல்லை ப்ரோ, ஒரிஜினல் ஆம்பளடி.
அப்புறம் ஆத்தாடி, என்ன இப்படி இருக்கு?
ஏன் நானே சேவிங் பண்ணாம வந்துட்டேன்.
அப்படியா?
அப்ப
ஏய், நீ ஆம்பளைனா நான் பொம்பளை, அது தெரியுமா உனக்கு?
என்ன பண்ணி விட பொம்பளை?
நீ ஒரிஜினல் ஆம்பளைனா நான் ஒரிஜினல் பொம்பளை.
இந்த மேடையில் நான் ஆம்பளையும் தெரிஞ்சு வச்சு 1000 வந்தாலும் சரி, என் புருஷன் மட்டும் டவுசர் இன்னைக்கு 16 கிழிஞ்சாலும் சரி,
ஆ சரி, என்ன புருஷன் முடி டவுசரை போட்டு வந்திருக்க?
அப்புறம் மாமனார் விட்டு
ஏன் நீ போடுற ஆளு தானே?
ஏய் நானாச்சும் ரொம்ப லாங்கில் போகிறேன், 130 கிலோமீட்டர் போகிறோம்னு என் புருஷன் டவுசரை போட்டு வந்துட்டேன்.
சரி,
எங்க நீ உன் புருஷன் டவுசரை காமி, அவன் போட்டா தானே.
நான் ஏய் உனக்கு நல்ல மரியாதை இல்ல மூக்காயி, தெரிச்சு போயிரு.
ஒண்ணு தெரிஞ்சுக்க, எந்த ஒரு விஷயமே பொம்பளை பொம்பளைன்னு பேசாத.
தெரிச்சு என்ன? ஆ
என்னதே பொம்பளை சேர்ந்தாலும் ஆம்பளை இல்லாம என்ன பண்ணி போடுவ?
ஏய் என்ன செய்ய முடியாது ஆம்பளை இல்லாம?
உன் பொம்பளையால அதிகமா இருக்கு, உன் பொம்பளையால மட்டும் கை தட்ட சொல்றீ பாப்பா.
ஆத்தா பொம்பளை பூரா கையை தட்டி வைங்கத்தா.
கையை தட்டி வைங்கத்தா.
ஆமா
சாணி தொளிச்சிட்டு எல்லாத்தான் விடிய கிளம்பி கோலம் போட்டுருங்க மறந்துடாம. என் ஆம்பளை பூரா என் பங்காளி பூரா சோறா கிளப்பிடுங்க பாப்பா.
இது என்ன, இது என்ன கை தட்டி? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
விசில் பறக்குதா?
அப்படியா?
ஆமா.
சரி பறக்குது தான்.
பத்தே, இதுல யார் ஜெயிச்சா?
ஏ பொம்பளை ஆள் தான்.
எப்படி?
எப்படி ஆம்பளை ஆளெல்லாம் ஜெயிக்க மாட்டாங்க பொம்பளை.
என் ஆம்பளை என்னைக்குமே. ஏன் ஆம்பளை பாக்குற பொம்பளை என்னடி வேலை பாப்ப?
ஏ என்ன வேலை பார்க்க முடியாது?
ஆம்பளை மைக் செட்டு போடுவோம், ஆம்பளை கொத்தனார் வேலை பார்ப்போம், ஆம்பளை லாரி ஓட்டுவோம், ஆம்பளை வேர்த்துச்சுன்னா சட்டையை கழட்டி போட்டு தெரிவோம்.
நாங்களும் தான் போடுவோம், நாங்களும் தான் பார்ப்போம், நாங்களும் தான் ஓட்டுவோம், நாங்களும் தான்.
நீங்களும்
ஒத்துக்கிறேன்
முடியாது.
ஒத்துக்கிறேன்.
இவ்வளவு பேசுறீல, ஒன்னே ஒண்ணு பண்ண முடியாது.
ஆ என்னது?
ஆம்பளை இல்லாம பிள்ளை பார்க்க முடியாது. கிளாப் வாய்ஸ்.
ஏய் மூக்காயி, இவ்வளவு நேரம் நீ பேசுனா நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். இனிமேல நீ பேசுனேன்னா எனக்கு கோபம் தாங்காத, நான் எதையாச்சும் எடுத்துக்கிட்டு எரிஞ்சிருவேன். ஆமா என்ன ஆம்பளை இல்லாம பிள்ளைய பார்க்க முடியாதுன்னு நீ என்ன புதுசா பேசிக்கிட்டு இருக்க?
எரி என்ன பண்ணுவ? எப்படி
அதாவது போற போக்கில் எல்லாரும் பெத்துக்கிட்டு இருக்காங்க.
எப்படி
எதுக்கு இந்த தண்டியில ஊசி கொடுத்துருக்காங்க? எதுக்கு இந்த தண்டியில ஊசி கொடுத்துருக்காங்க? என்ன
அந்த ரோஸ் கலர் ட்ரெஸ் போட்டால வர சொல்லுவேன்.
ஏன்?
வம்பா மாட்டிக்கிட்டாப்புல, சும்மா தானே உட்காந்துருந்தாப்புல.
ஆமா எதுக்கு பண்ணிய, எதுக்கு பண்ணிய கையை தட்டினிய? ஊசி
இல்ல இல்ல இல்ல, அவர்கிட்ட ஒரு மைக்கை கொடுவேன், நீ ஒரு மைக்கை கொடு. மாட்டிக்கிட்டாப்புல. நீங்க ஆம்பளை தானே?
கண்டிப்பா, டெஃபினெட்லி.
அவ பிடிச்சி பாக்குறா.
நீ என்னம்மா?
பாக்குறேன்.
ஆம்பளை தான்.
ஆம்பளை தானே?
யா
ஆமா
கச்சேரி முடிஞ்சோன்னு வேனில் போவேனா,
ஆ
அப்புறம்
என்னோட காரில் வாங்க.
கண்டிப்பா வர்றேன்.
அந்த பரமாநாடு முக்கமாப்பா,
ஆமா
ஆமா
அந்த பேக்கரி இருக்குல்ல, அந்த பேக்கரியில் போய் வண்டியை பட்டி வாங்கி தரேன்.
ஆமா ஆமா.
சரி.
சரி ஓகே.
நல்லா சாப்பிட்டு
ஆ
ஓ ஆ
அந்த திரும்புகிற இடத்துல பெரிய புங்க மரம் ஒன்று இருக்கு.
ஆ ஆமா
என்ன மரம்?
புங்க மரம்.
புங்க மரம்.
புங்க மரம்.
அதில் போய் தூக்கப்பட்டு தொங்கியா மொட்டு முண்டை நீலாம்.
ஏன்?
ஏண்டி
அவ ஊசி ஓட்டு பிள்ளை பப்பம்ன்றா, நீங்க உட்காந்து பகுமானமா கையை
ஆ
ஏய் அப்புறம் என்ன?
தட்டிக்கிட்டு வரீங்க.
இந்தாம்மா ஊசியை போட்டு எப்படிம்மா பாப்பா? அவ கேட்கறது கரெக்டு தானே?
ஏன் பெக்க முடியாது? பெக்க முடியாது. அவன் தான் லூசு மாதிரி பேசுறான், நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஏய் ஒத்துக்கிறேன், இன்னைக்கு ஊசி ஓட்டு பிள்ளை பப்புக்கு இந்த விஞ்ஞானத்துல ரொம்ப பெருமையா இருக்கு.
ஆமா ஆ
ம்
ஆமா
நீ எங்க போனாலும் சிக்கல் கிடையாது.
ஆ எங்க?
ஒரே ஒரு இடத்துக்கு போனா சிக்கல். நம்ம கருப்பசாமி கோயிலுக்கு இப்போ உங்க ஊசிக்கு பிறந்த பிள்ளையும் நம்ம ஒரு கர்ண பிரபாகருக்கு பிறந்த பிள்ளையும் சாமியும் கூட போகுது.
ஆ ஆ சரி
முத போய் அவர் கர்ண பிரபாகருக்கு பிறந்த பிள்ளை போய் பூசாரிட்டு அர்ச்சனை தட்டை நீட்டுது.
ஆமா.
சரி.
அங்க இருக்க பூசாரி எப்படி தெரியுமா அர்ச்சனை பண்ணுவாரு?
எப்படி?
ஓம் ஸ்கிராம் ரமண ஓம் சதுர்பூஷ நமக, ஓம் மங்களம் கிரீம் சசிபர நமக. ஐயா உங்க பிள்ளை பேரு?
மகதியாள்.
மகதியால். மகதியாலய நமக. மகதியால் தோப்பனா பேர் சொல்லுங்க.
கர்ணபிரபாரம்.
கர்ண பிரபாகரன். கர்ண பிரபாகரனாய நமக. கர்ண பிரபாகரனுக்கு பிறந்த பிள்ளை நமக. கர்ண பிரபாகர் சுவாஹ.
ஆஹா.
சரி சரி.
அப்படி ஓதி முடிச்சிருவார்.
ஆ
ரெண்டாவது உங்க கோணூசிக்கு பிறந்த பிள்ளை போகும்.
கோன் ஊசிக்கு இது விஷ ஊசி.
ஏய் கோன் ஊசி இல்ல,
அது என்ன ஊசி?
கோன் ஊசினா
மாட்டு ஊசியா? என்ன ஊசிமா?
சொல்லுமா என்ன ஊசி?
ஊசி தான். ஆமா.
புள்ள ஊசி.
அதுக்கு கொஞ்சம் எரிச்சலாதே ஓதுவாரு.
அது எப்படி?
ஏன்னா அது வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சது இல்லையா?
ஆமா ஆமா.
ஓம் சுக்லாம் ரமண ஓம் சதுர்புஜா நமக ஓம் மங்களம் கிரீம் விக்னேஸ்வராய நமக. உங்க பிள்ளை பேரு ரமேஷ்.
ரமேஷ்.
ரமேஷாய நமக. ரமேஷ் தோப்பனாய பேர் சொல்லுங்க. தோப்பனாய பேர் தாங்க ஊசி.
ஊசி
ஓ ஊசியாய நமக. ஊசிக்கு பிறந்த பிள்ளை நமக ஊசி சுவாய.
அங்க இடிக்குமோ?
அங்க ஏறுபடி தண்டவளை வண்ட வளையத்துல ஊசி போட்டு பிள்ளை பப்ப பண்றிய.
சரி ஒத்துக்கிறேன். ஆ
இஞ்சில என்ன சீமக்கருவ தூர் நான் வைப்பேன்.
சத்தி நோப்பேன்.
என் பேர் என்ன இதுக்கு வைக்கிற? ஒண்ணு தெரிஞ்சுக்க, என்னையோட சுத்தினா என் பேரை வைப்பையா?
உன்னோட தானே சுத்துறேன். ஆமா.
கொல்ல பேர் இப்படி நினைச்சிட்டு இருக்காங்க பொறுக்கு.
ஆனா ஒரு நாள் கூட என்னைய வைக்க விட மாட்டேன்.
எதுல அப்படி சொல்லு.
பேக்ல என்கிட்ட எந்த வகையில நீ ஜெயிச்சு போடுவ மது போலாம்?
ஏன் எந்த வகையில ஜெயிக்க முடியாது சத்தி?
ஆடி பாப்போமா?
ஆடி பாக்குறியா, பாடி பாக்குறியா, இல்ல ஓடி போ?
நோ பாடியா?
ஆமா.
பாட்டு
உன்னை யாரையா
கம்பெனி முடிஞ்சு. நல்ல வேளை கேமரா இங்கே திரும்பி இருந்துச்சு.
அதான் இல்ல என்ன படம் ஓட்டி.
சரி சரி, படம் ஓட்டி இருப்பாங்க இனி யாரும் இருக்கட்டும். என்கிட்ட எந்த வகையில ஜெயிச்சிருவ பேசி பாப்போமா?
சரி. ஏய் என்ன ஜெயிக்க முடியாது சொல்லிக்கிட்டு இருக்க?
என்ன?
ஏன் போடி சந்துல நின்னவள, பொந்துல நின்னவள, அங்கன நின்னவள, இங்கன நின்னவள, காட்டுல நின்னவள, மேட்ல நின்னவள, எழுவட்ட சிரிக்கி, எழுவடாத சிரிக்கி, துப்பு கட்ட சிரிக்கி,
ஓம் சதுர்புசா நம. காலைல 10 மணி அளவில் கும்பத்துல தண்ணி தெளிக்கிறப்பதால்
நார சிரிக்கி, அங்கன நின்னவள, இங்கன நின்னவள, பாத்ரூம்ல நின்னவள, தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னவள.
உங்க குடும்பத்தோட வந்து அந்த கருட பகவானை தரிசிச்சு அந்த யாகசாலையில் இருக்கக்கூடிய காசு
தெரிஞ்சு பாரு. யார் இது? என்ன அங்கேருந்து வந்து ஓ பக்கத்துல உட்கார்றாரா?
என்னத்தா
யார் அது?
100 நாள் விலைக்கு டயம் ஆயிருச்சா? உட்காரு. ஒரு 15 ரூபாய்க்கு பிளாக் ரோஸ் வாங்கியடி மண்டையில வெள்ளை வரைஞ்சு போய் கிடக்கு.
என்ன இப்படி வெள்ளை வெள்ளையர்னு இருக்கு?
அதுக்கு போறாம என் தண்டட்டியை பார்த்துட்டு.
அப்படியா?
ஆமா, என்ன பேசுவோம்? பழமொழி பேசு.
என்னடி? ஏய் போடி தட்டுக்கட்டை சிரிக்கி, போடி பட்டிக்கு,
ஏய் பட்டினிக்கு
சாரி, போடி பட்டாணிக்கு படுத்து கிடந்தவள, இட்லிக்கு ஏமாந்து நின்னவள, தோசைக்கு தொண்ணாந்து நின்னவள, ஏன் அங்கன நின்னவள, இங்கன நின்னவள.
சாரி பூரிலாம் பூரியா இரு. நீ நின்றதெல்லாம் என்னிட்ட சொல்லாத. உன் பொம்பளையாளுக்கு சப்போர்ட் பண்ணி நீ பேசு, என் ஆண் இனத்துக்கு சப்போர்ட் பண்ணி நான் பேசுறேன்.
ஆமா. அப்படியா?
ஒருவேளை நீ ஜெயிச்சிட்டேன்னு வச்சுக்கவே, இந்த டவுசரோட நான் மதுரைக்கு நடந்தே போறேன்.
ஆ அப்படியா?
ஒருவேளை நான் ஜெயிச்சு நீ தோத்துட்டேன்னா நீ டவுசரோட போறியா?
சரி. தோத்துட்டா அப்படிங்கிற
பேசி பாருடி பாப்பா, பேசு.
நல்லா இருக்குமே. பொடி விளக்கமாத்துக்கு பட்டு குஞ்சமா,
மானங்கெட்ட முண்டைக்கு வான வேடிக்கை போட்டாங்களா இந்த நட்டில திடீர் திடீர் திடீர்னு.
ஆவார செடிக்கு பீவாரி அடிக்குமா,
ஊராள்ற ராசா மகளுக்கு பேல இடம் இல்லாம உன் மண்டையில வந்து பெண்டாலாம். பேசு.
அடுப்படியில காவேரியா முழுவ மாட்டாளா மூதேவியா.
அந்த கடையில விக்குது சாம்பு, நீ சும்மா இருந்தா தவளுக்கார புடிச்சுக்கிட்டு ஊருக்கு போனேன்.
ஏய்
பேசு பேசுடி, பழமொழிதான்.
அண்ணே எதையாவது எடுத்து எரிங்களே. ஆமா, தண்ணிக்குள்ள இருக்குமா கோரை, அதுக்குள்ள இருக்குமா இத்த தண்டி சார்.
புருஷன் கிடைக்க சக்காலத்தி முக போஸ்ட் மரத்துல ஏறி பார்த்தாலும் கள்ள புருஷன் வரானாண்டு.
கள்ள புருஷ வரணும் பாக்குறது உன் வேலை.
பேசு, பழமொழிதான், மழுப்பாத.
திண்ணையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணம்.
அடுத்த வீட்டுக்காரி ஆம்பளை பிள்ளை பத்துட்டாண்டு எழுத்த வீட்டுக்காரி குழவிகள் எடுத்துக்கிட்டு இவங்க இவங்க இவங்கன்னு குத்துனாலாம்.
வேண்டா வெறுப்புக்கு புள்ள பத்து காண்டாமிருகன் பேர் வச்சாங்களாம்.
நோத்தா டசுனாலாம் நொப்பேன் புசுனானா.
மெத்த படிச்ச மூஞ்சில கத்தி பொண்ணைகளை விழுந்துச்சான்.
டீ குடிக்க வழி இல்லாத பால் பாக்கெட்டை பிடிச்சி திருடிக்கிட்டே இருந்தாலாம்.
கழுத கருன்னுச்சா நொப்பத்தா புர்ருனாலாம்.
மேடை அடைக்க சக்காலத்தியமாக புதுக்கோட்டை பிளாட்பாரத்தில் ஆடி தெரிஞ்சாலாம்.
அடங்காத சிரிக்கு தோசை கல்லு மேல ஏறி உட்காந்தாலாம்.
நடக்க சங்கடப்படவ சித்தப்பனை பார்த்துக்கிட்டு என் புருஷன் என் புருஷன்டாலாம்.
அதுக்கு நீ தாண்டி சொல்லுவ.
பேசு, மறந்துட்டியா?
ஆமா,
தோத்துட்டு தானே?
அவ்வளவுதாண்டி எனக்கு தெரியும்.
அப்ப தோத்துட்டேன். அப்ப சட்டியோட கிளம்பு வேமா.
ஏய்,
அப்ப பேசு.
என்ன என்ன எந்த சட்டியை சொல்ற? சோத்து சட்டியவா?
ஏதோ ஒரு சட்டி, அடுப்பு கறி சட்டி.
அப்படியா?
இப்படி எல்லாம் போட்டா சுறுசுறுப்பா இருக்காது.
அப்புறம் எப்படி?
நான் வந்தது கும்மி அடிக்க.
ஆமா, எப்படி?
சுறுசுறுப்பா எப்படி தெரியுமா போட போறேன்? தேக்கு மரமாட்டம் தெளிவாக இருந்த என்ன. அடடா, ரெண்டு பேரும் ஒரே புழுத்துணியா இருக்கடா. நீ வந்து மேடையில பேசப்பா. தேக்கு மரமாட்டம் தெளிவாக இருந்த என்ன, முருங்க மரமாட்டம் முறிச்சு போட்டு போனவன், பாக்கு மரமாட்டம் வசந்துதான் நின்ன என்ன, நான புல்லாட்டம் நாளாக வளர்ச்சவளே, என் உசுர பாட்டாக்கி சத்திய உனக்காக பாடுறேன். ஓஞ்சிரிப்ப பார்க்க தாண்டி உயிரோடு உயிரோடு என் பொண்டாட்டி அபிராமி பேச்ச கேட்டுப்புட்டு நான் இம்பிட்டுக்கு வளர்த்த சொந்த மயிரை வெட்டி போட்டு இன்னைக்கு மதுரை புது மண்டகத்துல வெறும் 600 ரூபாய்க்கு ஒட்டு மயிறு வாங்கி ஆடுறேன். அரிக்கிலைட்டு வெளிச்சத்துல அரைகுறையா ஓ முகத்தை அன்னைக்கு தானா. சும்மா இருப்பா, எரிச்சல்லாமா? நீ இழுச்சுக்கிட்டு வீடியோ எடுக்கிற என்ன? மணி லேசா குனி தள்ளி உட்காரு. இருப்பா. என்னடி ஆடுறீங்க ரெண்டு பேரும்? ஏய் என்ன ஆடுறீங்க? இந்த பொம்பளை எல்லாம் இப்ப பகுமானமா கை தட்டினீங்களா? இவ்வளவு மூணு பேர் என்ன டான்ஸ் ஆடுறாளுங்க?
ஏன் என்னத்தை கண்டுபிடிச்ச?
இருத்தா என் ஆம்பளை எல்லாச்சும் பக்கத்தூர்ல கச்சேரி நடந்தாலும் போய் பார்த்துருவீங்க. இந்த பொம்பளை எல்லாம் வெந்த கஞ்சியை குடிப்போமா, விதி வந்தா சாவமான்னு வீட்டு.
ஆமா ஆமாப்பா.
என்ன என்ன டான்ஸ் ஆடல, என்ன பாட்டு பாடினாலும் ஒரே டான்ஸ் தான்.
என்னது அது?
என்ன டான்ஸ் தெரியுமா?
ஆமா, இப்படித்தான் ஆடுவோம்.
அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
என்னது அது?
கீழே இருந்து யாராச்சும் பசங்க கையே காமிச்சிட்டா, என் புருஷன் வந்திருக்கேன் நம்பர் தரேன் நாளைக்கு கால் பண்ணுங்க, என் புருஷன் வந்திருக்கேன் நம்பர் தரேன் நாளைக்கு மெசேஜ் பண்ணுங்க. இது ஆமாடி டான்ஸு.
அப்புறம் என்னது அது?
அதை விட இன்னொரு டான்ஸ் ஆடுவாளுங்க. காலில் நெறிஞ்சு முழு குத்திருச்சுன்னா அதை குனிஞ்சு எடுக்க முடியாது.
ஆமா,
ஏன்னா ஊர் சொத்து தின்றது இங்கே சிம்முட்டு முட்டை பெருத்து இப்படி தர.
வெறுத்துருச்சுல.
அதை நின்ற இடத்துல எப்படி தெரியுமா உதருவாளுங்க?
அது எப்படி?
பாக்கியா இடையில வந்து அதனால இப்படிலாம் போட்டா சுறுசுறுப்பா இருக்காது.
அதான் அது எப்படி?
சுறுசுறுப்பா இதுல விட்டு அதுல தானா கொண்ட நல்ல குலுங்குதடி மதுபலா கொண்ட பூவு வாடிதடி கொண்ட நல்ல 1 2 3 ஒழுங்கா ஆடு 3 4 5 மாத்தி ஆடு 1 2 3 ஒழுங்கா ஆடு 3 4 5 மாத்தி ஆடு திவ்யா மேடையில் ஆடு.
அதுலதான்.
சந்தையில மீன் வாங்கி குட்டி சலசலன்னு குழம்பு வச்சு, சந்தையில மீன் வாங்கி குட்டி சலசலன்னு குழம்பு வச்சு, கொத்தமல்லி பத்தலன்னு முக்காய் குத்துறால டப்பாங்குத்து, கொத்தமல்லி பத்தலன்னு முக்காய் குத்துறால டப்பாங்குத்து போடு. எருனது மதுரையில நானு இறங்கினது புதுக்கோட்டை, எருனது மதுரையில நானு இறங்கினது புதுக்கோட்டை, ஆட போறேன் மேடையில அவுத்து போட்டு.
ஏய் இந்தாடி, ஏய் சீ, ஏய் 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 மாற ஆத்தி மாறாப்பு எடுத்து மேல போ. ஐயோ என்ன செய்யுது இந்த புள்ள? ஆத்தி ஐயோப்பா
ஐயோ ஐயோ கொன்றாதே அண்ணே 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 சார் சார் காவல்துறையா காப்பாத்துங்க.
ஆத்தி என்ன இப்ப எதுக்கு இப்ப பயந்துட்டு அழுதுட்டு இருக்க?
ஏய் குழந்தை முழந்த என்னடி
என்ன?
மெத்த வேணும்னா வீட்டுல படுக்க வேண்டியதானே, ஏன் நானா மெத்த?
ஏன் நீ தான் மெத்த?
இங்க வாத்தா, இவ்வளவு நேரம் ஏண்டி என்னை கூட்டி அந்த அடிக்கிறிய?
ஏன் ஏன் உன்னை கூட்டி வந்தே நாங்க அடிக்க தானே? ஆமா.
சும்மா அப்பெல்லாம் அடிக்காதீங்க.
ஏன்?
ஆண்டையம் படிச்சவங்களுக்குலாம் அப்படி எப்படி இருக்கு
ஏய் என்ன அங்க கைய வைக்கிற?
நிஜாம் பார்க்க. ஆனா ஏன் புருஷன் பார்த்தவரை நைட்டும் பார்க்காம பகலும் பார்க்காம சண்டையில ஹார்ட் ஒர்க் எடுத்துட்டான்.
ஐயோ இந்த மாறாப்ப மேல போடு.
ஆமா, இவன் நேரம் என்ன பண்ணீங்க?
என்ன நாங்களாம் பாட்டு பாடி ஆட்டம் ஆடிக்கிட்டு இருந்தோம்.
பாட்டு பண்ணீங்களா?
ஆமா நல்லா பாடுவோமே.
நல்லா பாடுவீங்களா? அப்ப இந்த மேடம் சின்ன போட்டி வச்சுக்கிறோமா?
என்ன போட்டி அது?
பாட்டு போட்டி.
பாட்டு போட்டி.
ஆமா, சூப்பரா.
சரி நீ பாடவியா?